அனைவருக்கும் வணக்கம். நாணல் செடிகளை பற்றி சில தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். ஆற்றின் ஓரங்களில் பெரும் அளவில் காணப்படும் நாணல் செடி வெள்ளம் சூழ்ந்த நிலையில் கூட உயிர் வாழும் பெரும் ஆற்றலை கொண்டது. எத்தகைய தண்ணீர் போக்கையும் எதிர்த்து வளைத்து நிற்கும் தன்மை கொண்டது. இதை செடி என்று சொல்வதை விட புல் வகையைச் சேர்ந்தது என்று கூறலாம். இதனை தர்பப்பை புல் என்றும் சொல்வார்கள். பழங்காலத்தில் வீடுகளின் மேற்கூரை வேய நாணல் பயன்பட்டது. இந்த நாணலின் மகத்தான குணங்களை பல வெளிநாடுகளில் ஆய்வு செய்து வெளியிட்டுள்ளனர். அதில் நாணல் தாவரங்கள் தண்ணீரில் காணப்படும் கனரக ரசாயன உலோக அயனிகளை எளிதாக வடிகட்டி பிரித்து தண்ணீரை தூய்மைப்படுத்தும் இயல்பு உள்ளது என்று தெரியப்பட்டுள்ளது. நாணல் தாவரங்களை எந்த செலவும் இல்லாமல் இயற்கையாக அதிகளவிலும் வளர்க்கலாம். இதனால் தொழிற்சாலை கழிவுகளால் மாசுபட்ட நீர்நிலைகளில் காணப்படும் கனரக உலோக அயனிகளை அகற்றுவதற்கு இந்த தாவரங்களை பயன்படுத்தலாம் என்று பரிந்துரைத்துள்ளனர். பெரிய பெரிய இயந்திரங்களால் கூட எளிதில் தண்ணீரில் இருந்து பிரிக்க முடியாத கனரக உலோக ரசாயன அயனிகளை சாதாரணமாக நாணல் செடிகள் பிரித்து விடுகின்றது. துத்தநாகம், நைட்ரேட், காட்மியம் போன்ற நச்சு கொண்ட தண்ணீரில் கூட நாணல் செடிகள் உயிர் வாழ்கின்றது. உலகெங்கிலும் உள்ள நீர்நிலைகளில் நாணல்கள் அழிந்து விடாமல் காப்பதன் மூலம் நீரில் உள்ள கனரக உலோகங்களின் மாசுகளை உடனே சரி செய்து விடலாம். நன்றி.